சின்ன சந்து, இடுப்பிலே குடம் வேறு. சரீரத்தை சாய்த்து சாய்த்து நடந்தபடி வந்த கமலா மாமி ஒரு கையால் மூக்கு கண்ணாடியை உயர்த்தி சரியாக பொருத்தியபடி நிமிர்ந்து பார்க்கிறாள். யாரது? மஞ்சுளாவோட தங்கை கீதா மாதிரி இல்லை இருக்கு. மாதிரி என்ன, கீதாவேதான். கமலா மாமிக்கு இடுப்பில் குடம் கனக்கிறது. வீட்டுக்குள் போவதற்கு தயக்கம். சந்துக்குள்ளேயே நின்று திணறுகிறாள். கொல்லைப்புறம் கிணற்று மேட்டில் மாமியின் மருமகள் மஞ்சுளாவும் அவள் தங்கை கீதாவும் எதையோ கொறித்தபடி நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பக்கம் திரும்பாமலே வீட்டுக்குள் நுழைந்த மாமி குடத்தை இறக்கியதும் வாசல் வேப்ப மரத்தடைக்கு போய்விட்டாள். எங்க ஆபீஸ்ல ரூபி நேத்து உன்னை விசாரிச்சாடி மஞ்சுளா, உங்க அக்கா அத்திம்பேரெல்லாம் சௌக்கியமானு கேட்டாள். நான் சொன்னேன், மாமியார் ரூபத்தில் அவளுக்கு கூடவே இருக்கிற கழுத்தறுப்பு தொந்தரவு என்னைக்கு ஒழியுதோ அன்னைக்கு தான் எங்க அக்கா சௌக்கியமா இருப்பான்னு. மஞ்சுளாவும் கீதாவும் பேசிக்கொள்வது மாமிக்கு தெளிவாக கேட்கிறது. அடுத்து அவர்கள் பேசுவது தன் காதில் விழாமலிருக்க உடனே எழுந்து கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பித்து விட்டாள் மாமி. மணி நான்காகியும் வெயிலின் உக்கிரம் தணியாமல் கால் சுட்டு பொசுக்குகிறது. மனசு கிடந்து அழுகிறது. ராமுக்கு அவன் அப்பா சாகரப்போ மூணு வயசு, இப்போ முப்பத்தி ரெண்டு ஆகிறது. ரெண்டு வருஷத்துக்கு முந்திதான் அவனுக்கு உத்தியோகம் கல்யாணம் எல்லாம். ஆக முப்பது வயசு வரைக்கும் அவனை வளர்க்கப்பட்ட பாடென்ன, அவஸ்தை என்ன? இப்போ இப்படி சீரழியறதுக்கா அந்த கஷ்டத்தையெல்லாம் தாங்கிட்டேன்னு அழுகையா வரது முணுமுணுத்துக் கொள்கிறாள் மாமி. கமலா மாமியின் வருத்தமெல்லாம் மருமகள் தன்னை புறக்கணிக்கிறாளே என்பது கூட இல்லை. மகன் ஒரு வார்த்தை கூட தன்னை பற்றி, அவனை வளர்க்க தான் பட்ட சிரமங்கள் பற்றி அவளிடம் சொல்லக்கூடாதா, அதனால் அவள் மனசு மாறாதா என்பதுதான். ஆனால் அம்மாவைத்தான் அடிக்கடி சாடுகிறான் அவன். ஏமா, மருமகளை குறை சொல்லிட்டேதான் இருக்கணுமா? நீ இப்படி குறை சொல்றதால் எனக்கு ஏண்டா வீட்டுக்கு வரோம்னு இருக்கு. இப்படி எரிந்து விழுந்து அம்மாவை ஒரே நொடியில் அடக்கி விடுவான் அவன். ஆனால் தன்னுடைய கிளார்க் உத்தியோகத்தின் தகுதிக்கு மீறிய செலவாக மாதம் ஒரு புடவையும் நான்கு சினிமாவும் தினசரி பூவுமாக கடன் வாங்க வைக்கும் தன் மனைவியை கட்டுப்படுத்த அவனால் முடிவதில்லை. கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் வந்து உட்கார்ந்ததும் கழுத்திலும் முகத்திலும் வழியும் வியர்வையை முந்தானையால் துடைத்து தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுகிறாள் மாமி. சமீபத்தில் நடந்து முடிந்த கும்பாபிஷேகத்தை ஒட்டி பிரகாரம் பூராவும் போடப்பட்டிருக்கும் பார்டர் கோலங்கள், சிவப்பு காவி கட்டி பளீரெனத் துலங்குகிறதில் கண்கள் மேய்ந்தாலும் மனசு வீட்டையும் தன் நிராதரவான நிலையையுமே எண்ணி புலம்புகிறது. மாமியார் வீட்டிலிருப்பது மஞ்சுளாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. தன் புருஷனிடம், ஒன்று இந்த வீட்டிலே நான் இருக்கணும், இல்லே உங்க அம்மா இருக்கணும், சீக்கிரமாய் இதுக்கு ஒரு முடிவு பண்ணுங்க என்று விடுவிடுத்தது மனசில் வந்து ஊசியாய் துளைத்தது. கையிலே இருந்த நகை பொருள் எல்லாத்தையும் பிள்ளையை வளர்க்கறதிலே கரைச்சுட்டேன். இப்போ என்கிட்ட மிஞ்சி இருக்கிறது மூப்பும் தள்ளாமையும் தான். இதை வச்சுக்கிட்டு நான் எங்கே போவேன்? கண்களில் வழியும் நீரை துடைக்கிற உணர்வு கூட இல்லாமல் உட்கார்ந்திருக்கிறாள் மாமி. அம்மா, பணிவான குரல் ஒன்று தன்னை அழைப்பது உணர்ந்து திரும்புகிறாள் மாமி. எதிரில் இஸ்திரி பண்ணாத ஜரிகை கரை போட்ட இளமஞ்சள் வேட்டியும் கை வைத்த துணி பனியனுமாக கிராமத்து மனிதன் ஒருவன். என் பேரு முத்துக்கண்ணு. என் பையன் படித்து பட்டம் பாஸ் பண்ணியிருக்கான்மா. அதுக்கு அவன் அம்மாக்காரி சாமிக்கு நேர்ந்திருந்தா பொங்கல் வைக்கிறோம்னு. சாமி காரியம்னு சுத்தபத்தமாதான் செஞ்சிருக்கோம். சரி நீங்கனா உங்களுக்கு கொஞ்சோண்டு சாமி பிரசாதம் கொண்டாரேன்மா. இதை கேட்டதும் கமலா மாமியின் உள்ளம் பாகாய் உருகுகிறது. சாப்பிடறேன்பா, நானே வரேன். சாமி பிரசாதம் வேண்டாம்னு சொல்லவா எனக்கு மனசு வரும்? முத்துக்கண்ணுவுக்கு ஒரே மகிழ்ச்சி. வேகமாய் போய் ஓர் இலையை நறுக்கினான். சர்க்கரை பொங்கலும் கீறி போட்ட தேங்காய் துண்டுகளும் ஒரு பழமும் வயிற்றையும் மனதையும் நிறைக்க கொஞ்ச நேரம் தன் வருத்தத்தையே மறந்திருந்த மாமியை, வீடு எங்கே பெரியம்மா இருக்கு என்ற முத்துக்கண்ணுவின் கேள்வி மறுபடியும் மறந்திருந்ததை ஞாபகப்படுத்தியது. வீடா இருக்கு இருக்கு என்ற ஒரு வார்த்தையிலேயே மாமி அதை சொன்ன விதத்திலேயே அதன் பின்புலம் புரிந்தது முத்துக்கண்ணுவுக்கு. சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு, சங்கடப்படாதீங்க பெரியம்மா, நாங்க கோயிலுக்குள்ள வந்தப்பவே உங்களை பார்த்தோம். எந்த கவனமும் இல்லாம வருத்தமா உட்கார்ந்திருந்தீங்க. மனசுல கஷ்டம்னா ஒரு மாறுதலா இருக்கட்டும். எங்க கூட எங்க ஊருக்கு வாங்கம்மா, ஒரு நாலு நாள் இருந்தா மனசு சமாதானமாகும். வேதனைக்கு மருந்திட்ட மாதிரியும் தனக்கும் ஒரு போக்கிடமா என்ற மகிழ்ச்சியிலும் கமலா மாமி சம்மதித்தாள். இன்னாங்க உங்களைத்தானே பெரியம்மா இன்னைக்கு விரதமாம், அமாவாசையில்ல இரவுக்கு சாப்பிடாதாம். கடைப்பக்கம் போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கியாந்துருங்க, பால் இருக்கு காய்ச்சி கொடுத்துக்கிறேன். முத்துக்கண்ணுவிடம் அவன் மனைவி செல்லம்தான் சொல்கிறாள். இப்படி மனசுக்கினிய இந்த மனிதர்களோடு ஒட்டி கொண்ட கமலா மாமிக்கு இவர்களுக்கென்ன விதியா? கோயில் பிரகாரத்தில் உட்கார்ந்திருந்த என்னை அழைத்து வந்து நானாக சமைத்து சாப்பிடும்படி சொல்லி அரிசி பருப்பு முதல் அத்தனையும் கொடுத்து தினமும் இரண்டு வேளையும் கறந்த பாலும் கொடுக்க வேண்டுமென்று என மனசு உறுத்திற்று.
லேசாய் அதை வெளியிட்ட போது, அதென்ன பெரியம்மா அப்படி சொல்லிட்டீங்க? மோட்ரு போட்ட தோட்டம் ரெண்டு மூணு போகம் மனசு கோணாம விளையுது. மாடு கண்ணுகளுக்கு முருகன் செயலா ஒரு குறை இல்லை. உங்க வயிற்றுக்கு இம்புட்டூண்டு சாப்பிட்றதுலையா நாங்க குறைஞ்சு போயிருவோம்? அட, எங்க அம்மா இருந்தா கஞ்சி ஊத்த மாட்டேனா? ஒன்னும் நினைக்காம சந்தோஷமா இருங்கம்மா. வெள்ளை மனம் திறந்து முத்துக்கண்ணு சொன்ன வார்த்தைகளில் சந்தோஷ மிகுதியால் திக்குமுக்காடி போனாள் மாமி. முத்துக்கண்ணுவின் குடும்பம் மட்டுமல்ல, கிராமம் பூராவுக்குமே கமலா மாமியின் மேல் பிரியம்தான். நிலா காலங்களில் சாவடியிலுள்ள மரத்தடியில் குழந்தைகள் புடைசூழ உட்கார்ந்து அவர்களுக்கு ராமாயணம் மகாபாரதமெல்லாம் சொல்லுகையில் பிள்ளைகள் எல்லாம் கமலா மாமி மீது அலாதி பிரியம் வைத்து விட்டனர். கை குழந்தைகளுக்கு தேவையான வைத்தியம் சொல்வதிலும் பண்டம் பலகார செய்முறைகள் சொல்வதிலும் கிராமத்து பெண்களை கவர்ந்து விட்டாள் கமலா மாமி. உங்க அம்மா என்ன பச்சை குழந்தையா? திசை தெரியாம காணாம போறதுக்கு? என் தங்கை இங்கே வந்தாளேன்னு ஆங்காரம் உங்க அம்மாவுக்கு. வீட்டை விட்டு சொல்லாம போகணும்னு அரக்கத்தனமாய் போன மனுஷியை தேடி வேற போகணுமா என்ற மஞ்சுளாவிடம் எதிர்த்து பேச திராணியில்லாத ராமுக்கு உள்ளே மனசு கொஞ்சம் அழுகிற மாதிரி குரல் கேட்டது. ஆனால் தன்னையே சமாதானம் செய்து கொண்டான் அவன். ஆமா, மஞ்சுளா சொல்ற மாதிரி அம்மா என்ன பச்சை குழந்தையா? எங்கேயாவது உறவுக்காரர் வீட்டுக்கு போயிருப்பா, தானே வருவா. ஆனால் நாட்கள் கடக்க கடக்க மனக்குத்தல் வலுத்து கொண்டே வந்தது. அல்பத்துக்காக அலைந்ததில் அருமையானதை இழந்து விட்டோமோ என்று உதறல் சதா உறுத்திற்று. அம்மா வேறெங்கேயும் போக மாட்டாங்க, கல்கத்தாவில் இருக்கிற மாமா வீட்டுக்கு தான் போயிருப்பா என்று அவன் தனக்குள் ஓரளவு சமாதானமாய் நினைத்து வந்ததும் ஒரு நாள் பொய்யாகிவிட்டது. அந்த மாமாவே நேரில் வந்திருக்கையில் கமலா எங்கேடா என்று கேட்கவும் சுத்தமாய் வயிற்றில் புளியை கரைத்தது. ஏண்டா அவ பாடுபட்டு உன்னை வளர்த்தது போராதுன்னா கடைசி காலத்துல அவளை அனாதையாக்கின இந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்கப் போறே என்று திட்டினார் மாமா. மாலை ராமு கோயில் குருக்களை தற்செயலாய் ரோட்டில் சந்தித்த போது, என்ன குருக்களே சௌக்கியமா? கண்ணிலே திரை போட்டிருக்கே, ஆபரேஷன் பண்ணியிருக்கா என்றான். ஆமா, மெட்ராஸ்லே ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு நேத்து தான் வந்தேன். வீட்டில் எல்லோரும் சௌக்கியமா? சௌக்கியத்துக்கென்ன ம் என்று இழுத்தான் ராமு. என்ன இழுக்கிற? அம்மா எப்படி இருக்காங்க? குருக்கள் அம்மாவை பற்றி கேட்கவும் ராமுக்கு குபுக்கென்று துயரம் நெஞ்சை அடைத்தது. அம்மாவை காணலை குருக்களே, எங்கே போனால்னே தெரியல.
அம்மாவை காணலையா? சிறிது யோசித்த குருக்கள், ராமு, நான் மெட்ராஸ் போறதுக்கு முதல் நாள் சாயங்காலம் உங்க அம்மாவை பார்த்தேனே, கோயிலுக்கு வந்திருந்தா. கிராமத்திலிருந்து ஒரு கோஷ்டி கோயிலே பொங்கல் வைக்கிறதுக்காக வண்டி கட்டிண்டு வந்திருந்தா. அவளோட உங்க அம்மா வண்டியில் ஏறி போறதை பார்த்தேனே என்றார். லேசாக பொட்டு போல் வெளிச்சம் தெரிகிற மாதிரி இருக்கவே, வண்டியிலே போனாளா? எந்த கிராமத்துக்காரங்க? அவங்களை உங்களுக்கு தெரியுமா குருக்களே? பதட்டத்தோடு கேட்டான் ராமு. இன்னார்னெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, முடவக்குறிச்சி கிராமத்து ஆட்கள்னு தெரியும். மொட்டையாக முடவக்குறிச்சி என்றால் எப்படி கண்டுபிடிப்பது என்று குழம்பிய ராமு, அங்கு போனால் ஏதாவது துப்பு கிடைக்காதா என்று கிளம்பினான். ஊர் மிகவும் அமைதியாயிருந்தது. ஊர் பிரசிடென்ட்டை பார்த்து விவரம் கேட்கலாம் என்று மனதுக்குள் தீர்மானித்து கொண்டான். ஊரின் முகப்பிலிருந்த ஊட்டச்சத்துணவு மைய வாசலில் நின்றபோது, யாருங்க என்றாள் அங்கிருந்த ஆயா. பிரசிடென்ட் வீடு எங்கே இருக்கு? வழி சொன்னாள். வீட்டில் பிரசிடென்ட் இல்லை, அவர் மனைவி மட்டும்தான் இருந்தாள். கொஞ்சம் உட்காருங்க, இப்போ வந்துடுவாரு. ஊருக்குள்ளே ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க, அதுக்காக மயானத்துக்கு போயிருக்காங்க. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே உள்ளே நுழைந்தார் பிரசிடென்ட். காலை கழுவ வாசலுக்கு தண்ணீர் கொண்டு வந்த மனைவியிடம், பாவம் அந்த அம்மா, முத்துக்கண்ணு தான் மொட்டையடிச்சுக்கிட்டு கொல்லி வச்சிருக்கான் எனவும் ராமுவுக்கு விவரமில்லாமல் நெஞ்சு படபடத்தது. ஈர வேட்டி துண்டோடு அவனிடம் நின்று பேசினார் பிரசிடென்ட். ராமு தன் ஊரை சொல்லிவிட்டு, எங்க ஊர் கோயிலுக்கு பொங்கல் வைக்க வண்டி கட்டிக்கிட்டு வந்திருந்தாங்களாம் இந்த ஊர்ல இருந்து. அவங்க கூட எங்க அம்மாவும் இங்கே வந்ததா எங்க ஊர் கோயில் குருக்கள் சொன்னார். ஆச்சரியமாய் பார்த்த பிரசிடென்ட், உங்க அம்மா எப்படி இருப்பாங்க என்றார். கனத்த சரீரமா, சிவப்பா, காதிலே சிவப்புக்கல் தோடு போட்டிருப்பாங்க. தன் மனைவியிடம் திரும்பி வேதனை கலந்த பார்வை பார்த்தார் பிரசிடென்ட். எங்க அம்மாவுக்கு காதுகிட்டே பெருசா கருப்பா பொட்டு போல மச்சம் கூட இருக்கும் என்றான் ராமு. ஊர்ஜிதமாகி விட்டது பிரசிடென்ட்டுக்கு. வாசலுக்கு வந்து அங்கு கோலி விளையாடி கொண்டிருந்த ஒரு பையனை கூப்பிட்டு, டேய், அடுத்த தெரு முத்துக்கண்ணுவை நான் ஒரு நிமிஷம் அவசரமா கூப்பிட்டேன்னு கூட்டிட்டு வா என்றார். மொட்டை தலையோடு உள்ளே நுழைந்த முத்துக்கண்ணுவிடம், முத்துக்கண்ணு, இது நம்ம ஐயரம்மா மகன், ஊர்ல இருந்து அம்மாவை தேடி வந்திருக்கார். முத்துக்கண்ணு திடுக்கிட்டான். அம்மா கடைசி வரைக்கும் உங்க அட்ரஸ் எதுவும் சொல்லவே இல்லைங்க. அம்மாவுக்கு கடைசி வரைக்குமா? ஐயோ, எங்க என்ன? ராமு உடல் பதற குரல் பதற கேட்டான். தான் குற்றவாளியோ என்று திணறுகிற முத்துக்கண்ணு பிரசிடென்ட்டை பார்க்கிறான். ஏதோ மனசு கஷ்டம்னு கோயிலே உட்கார்ந்திருந்த உங்க அம்மா தற்செயலா பிரியமா இவரை கூப்பிடவும் வந்துட்டாங்க.
இவர் ஒரு நாலு நாள் எங்க ஊருக்கு வந்து இருங்கன்னு தான் கூப்பிட்டு இருக்காரு. ஆனா அந்த அம்மா இங்க வந்ததுக்கப்புறம் திரும்பி போகணும்னு சொல்லவே இல்லையாம். இதற்கு மேல் திணறியபடி முத்துக்கண்ணு சொன்னான். சொந்தம் பந்தம் குடும்ப விவரம் விசாரிச்சப்போ பேசாம இருந்தாங்களே தவிர்த்து எதுவும் குறை கூட சொல்லலை. சரி, அவங்க மனசு சங்கடம் தீரட்டும், விசாரிச்சுக்கலாம்னு தான் இருந்தோம். ஆனா நல்லா இருந்தவங்க ஒரு நாள் திடீர்னு மயங்கி விழுந்துட்டாங்க. முகத்துல தண்ணி அடிச்சும் என்ன செஞ்சும் எந்திரிக்கல. உடனே டாக்டரை கூட்டியாந்தோம். அவர் பார்த்துட்டு சர்க்கரை வியாதி முத்தி போச்சுனாரு. அவரும் வைத்தியம் பண்ணி பார்த்தாரு, முடியல. பத்து பதினஞ்சு நாள் நினைவில்லாம இருந்து நேத்து ராத்திரி தான் ஜீவன் போயிடுச்சு. கல்லாய் கட்டையாய் நின்றான் ராமு. அந்த அம்மா இவங்க வீட்டு மனுஷி மாதிரி இருந்தாங்க. நேத்து அந்த அம்மா உயிர் போகவும் இவர் சம்சாரம் நெஞ்சு நெஞ்சா அடிச்சுக்கிட்டு எங்க அம்மா மாதிரி பிரியமா இருந்தீங்களேன்னு கதறிடுச்சு. அவங்க மக பதிமூணு வயசு பிள்ளை ஆயா செத்துடுச்சேன்னு அழுது அழுது ஒண்ணுமே சாப்பிடாம கிடக்கு. பிரசிடென்ட்டின் மனைவி முத்துக்கண்ணுவை காட்டிச் சொல்கிறாள். முத்துக்கண்ணுவும் பிரசிடென்ட்டும் ஏதாவது போலீஸ் கேஸ் வம்பு என்று ஆகுமோ, என்ன செய்வது என்று மனசுக்குள் அவரவர் போக்கில் பயந்தார்கள். அம்மா காது தோட்டை ஊர்க்காரங்க முன்னால் ஐயா கிட்டதாங்க கொடுத்திருக்கேன், பத்திரமா இருக்குங்க, பிரசிடென்ட்டை காட்டிச் சொன்னான் முத்துக்கண்ணு. வார்த்தை எதுவும் பேசாமல் கண்களில் நீர் வடிய சிறிது நேரம் நின்றிருந்த ராமு, முத்துக்கண்ணு, சின்ன வயசுல கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க எங்க அம்மா. ஆனா கடைசி காலத்துல அவங்களை காப்பாற்ற தவறிவிட்ட பாவியாயிட்டேன். பெத்த மகனா நான் செய்திருக்க வேண்டிய கடமையை எங்கிருந்தோ வந்த நீங்க செய்துட்டீங்க. எங்க அம்மாவுக்கு நீங்க தான் உண்மையான மகன். இந்த உரிமையை கொண்டாடும் தகுதி எனக்கு கிடையாது. அம்மாவின் நினைவா அவங்க காது தோட்டை நீங்க வச்சுக்கங்க என்று சொல்லிவிட்டு தள்ளாடியபடி படியிறங்கினான். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.